Friends, happy morning. எல்லாம் பாதி பாதி பேர் படுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒருத்தர் சாப்பிட்றாரு. இங்கே பாரு, இங்கெல்லாம் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு ஒரு கேம் விளையாட போகிறோம். என்ன கேம் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால். யார் யார் பிடிக்கும் பேஸ்கெட் பால்? ஓகே, விளையாடலாமா? ஓகே, பேஸ்கெட் பால். நித்தி, இனியன் எந்திரி. எப்படி விளையாடணும் சொல்லுங்க இனியன். என்ன போடணும்? சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ஓகே, விளையாட ஆரம்பிக்கலாமா? ஓகே, வாங்க Iniyan. Okay, ready, start. 1 2 3. Super, clap. வாங்க, வீசுங்க. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் ரியாவா? நீ போப்பா, நீ போ, நீ போ. அட பந்து எடுத்துக்கோங்க ரியா. ஆள் சைஸ் பாருங்க, போறத பாரு. பரவாயில்ல ரியா, முயற்சி பண்ணுங்க. வீசுங்க வீசுங்க. ஓகே, நெக்ஸ்ட் தஷ்வந்த் வீரர் வர போறார். வாங்க தஷ்வந்த், ஓடி வாங்க. பால வீசுங்க வந்து, ஓடி வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வீசுங்க வீசுங்க, பால மேல வீசுங்க. ஆ போங்க. பாருங்க, அடுத்த பெரிய வீராங்கனை வர போறாங்க. அகிலா, அகிலா ஓடி வா, ஓடி வா. சூப்பர். வீசுங்க.
ஓடு அகிலா. சூப்பர். பாரு எவ்வளோ சந்தோஷம். இப்போ ஹாய் தஷ்வந்த், சூப்பர். ஹாய் ரிஷி, ஓடி வாங்க, ஓடி வாங்க. சூப்பர், வராங்க வராங்க. ஏ வாங்க வாங்க. நெக்ஸ்ட் யார் போடணும்னு ஆசைப்படுறீங்க? வா, சர்வஜித் பாப்பா. ஓடுங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. ஏ ஃபேன்ஸ் அதிகம் சர்வேஷ்க்கு. சர்வஜித்துக்கு ஃபேன்ஸ் அதிகமா. ஓடி வாங்க, ஓடி வாங்க. கணேஷ், கமான். ஏ உடுப்பா. வாங்க வாங்க, கொடுங்க அது பாப்பாட்ட. ஓடி வாங்க, ஓடி வாங்க. சூப்பர். ஓடி வாங்க, ஓடி வாங்க. ஓகே, எல்லாரும் வாங்க, எல்லாரும் உட்காருவாங்க. கேம் எப்படி இருந்துச்சு? ஓகே, எழுதாத குழந்தைங்க போய் ரைட்டிங் ரிட்டன் ஒர்க்கு போய் கண்டினியூ பண்ணுங்க போங்க. இருக்கங்க, போய் கண்டினியூ பண்ணுங்க. வெளியே போய் உட்காந்து கண்டினியூ பண்ணுங்க. போங்க நித்தி, போங்க. ஓகே, எப்படி இருந்துச்சு கேம்? யார் யார் பிடிச்சிச்சு கை தூக்கே. ஒன்றை வந்து நீங்கள் மறந்துட்டீங்க இன்னைக்கு ஒரு விஷயம். என்ன மறந்தீங்க? ஏய், இன்னைக்கு ஒன்று நீங்கள் வந்து இன்னைக்கு ஒன்று மறந்துட்டீங்க. என்ன மறந்தீங்க? நான் தினமும் ஒன்று சொல்கிறேன், அதிகமாக அதை வந்து குடிக்கணும்னு. நீங்கள் வந்து மறந்துட்டீங்க. என்ன என்ன குடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்? இப்போ யாருமே குடிக்கல இன்னைக்கு, போய் குடிங்க.
நம்ம தினமும் சொன்னாதாங்க குழந்தைங்க தினமும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. பழக்கம் வழக்கமாக மாறும். நான் வீடியோக்காக சொல்ல, தினமும் வந்து கண்டிப்பாக 2 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்க, குழந்தைங்க கூட தண்ணி குடிச்சிட்டு இருக்குது எல்லாமே. தங்க, உன்னோட பாட்டில் எங்கடா தஷ்வந்த் குட்டி?
அவனுக்கு பால் டப்பா.
தஷ்வந்த் குட்டி, இது கொடுங்க.
இருக்கு தண்ணி. இல்ல. குடி.
ஓகே, பாய்.
மூடி வைங்க, கீழே ஊத்திடாதீங்க. வழுக்கி விழுந்துருவோம். கீழே ஊத்துனீங்கன்னா வழுக்கி விழுந்துருவோம்.